மோனை வந்து எட்டு வகைப்படும். அதுபோல் எதுகை எட்டு வகைப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடி எதுகை, முதல் அடி அடியில் சீரில் இரண்டாவது எழுத்தும் சீ சீரில் இரண்டாவது இரண்டாவது அடியில் சீரில் இரண்டாவது எழுத்தும் ஒன்றி வருவது. முதல் அடியில் சீரில் வந்து இரண்டாவது எழுத்தும் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை. இப்போ முன்னாடி ஒரு இது பார்த்தோம், அந்த இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு. அது ஞாபகம் வச்சுக்கிட்டு அதோட விட்டுட்டு நம்ம திரு கண்டினியூவாக இதில் இணை மூணைனா ஒன்று ரெண்டு, குழின்னா ஒன்று ரெண்டு மூணு, பொழின்னா ஒன்று மூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு வந்துடணும். ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் அதை சொல்கிறோம். அந்த ஞாபக வேடை பார்ப்போம். இணையாக பொழியும் ஒரு மழையால், இணையாக பொழியும் ஒரு மழையால் கூழை குடித்ததால் கீழ்வாயும் மேல்வாயும் முற்றிலும் ஒட்டு கொண்டது. கீழே ஒட்டிட்டு தான் மேலே ஒட்டணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. கீழே இருந்தால் மேலே போகணும். தப்பாக மேல்வாயும் கீழ்வாயும் ஒட்டி கொண்டதுன்னு எழுதினீங்கன்னா தப்பிச்சு மாட்டிக்குவீங்க, தப்பாக போயிடும். அதனால் இணையாக பொழியும் ஒரு மழையால் கூழை குடித்ததால் கீழ், ஃபஸ்ட்டு கீழே இருந்தால் மேலே போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்வாயும் மேல்வாயும் முற்றிலும் ஒட்டி கொண்டது. இந்த பாடலும் ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த இதை ஞாபகம் வச்சு வச்சுக்கிறதுக்காக கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா இதை மறந்துடுங்க. இணைன்னா ஒன்று ரெண்டு பன்னெண்டு பதிமூணு பதினாலு, பன்னெண்டு ஒன்று ரெண்டு, பொழினா ஒன்று மூணு, ஒரு ஒன்றா ஒன்று நாலு, கூழை குடித்ததால்னா ஒன்று ரெண்டு மூணு கூழ், கூழை எதுகை கூழை முனைக்கு நூற்றி இருபத்தி மூணு வந்து கீழ் எதுவாய், நூற்றி இருபத்தி நாலு மேல் எதுவாய், முற்றிலுங்கிறது ஒன்று ரெண்டு மூணு நாலு எல்லாமே வந்து முற்றிலும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிங்க. அடி எதுகைங்கிறது முதல் அடியில் ஒரு சீரில் முத முதல் அடியில் சீரில் ரெண்டாவது எழுத்தும், இதில் ரெண்டாவது அடியில் சீரில் சீரில் ரெண்டாவது எழுத்தும் ஒன்றி வர்றது. ரெண்டாவது எழுத்து ஒன்றி வர்றது தான் எதுகை. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது மோனை. இணை எதுகைங்கிறது ஒன்றா ரெண்டாவது சீரில் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது இணை எதுகை. பொழி எதுகைன்னா பொழிப்பு ஒன்று மூணு பொழிப்பு, பொழிப்பு மோனை, பொழிப்பு எதுகை. ஒன்று மூணு பொழிப்பு இரண்டாவது எழுத்து வந்து ஒன்றி வருவது பொழிப்பு எதுகை. ஒரு எதுகைனா ஒன்று நாலு சீர் வந்து ஒன்றி வர்றது வந்து ரெண்டாவது எழுத்து ஒன்றி வர்றது ஒரு எதுகை. நானே கூழை குடித்து குடிச்சிட்டு தான் கீழ்வாயும் மேல்வாயும் ஒட்டணும். அதனால் கீழ்க்கதுவாயும் தப்பாக எழுதிட்டாங்களாம் பார்த்துங்க. கீ கூழை குடிக்கணும், அதுக்கு பிறகு தான் கீழ்வாய் ஓட்டு கீழ்வாய் ஓட்டும், அப்புறம் மேல்வாய் ஓட்டணும். கீழே இருந்தால் மேலே போடணும் ஞாபகம் வச்சுங்க. கூழை எதுகைங்கிறது ஒன்று ரெண்டு மூணு நூற்றி இருபத்தி மூணு. கூழை குடித்ததால் கூழை எதுகை கூழை குடித்ததால். மேலே வந்து பொழி பொழிப்பு இணை இணையாக பெய்த மழையால் பொழிப்பு, பெய்த பொழிந்த மழையால், பெய்த மழையால் தப்பப்படும் பொழிந்த மழையால், ஒரு முன்னா ஒரு மழையால் கூழை குடித்ததால் கூழை எதுகைங்கிறது கூழை குடித்தால் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வர்றது. அடுத்தது கீழ்கதுவாய் கீழ்வாயும், கீழ்கதுவாய் கீழ்வாயும் நூற்றி இருபத்தி நாலு, மேல்கதுவாய் மேல்வாயும் நூற்றி முப்பத்தி நாலு, மேல்வாய் எதுகை. முற்று எதுகை முற்றிலும் ஒட்டி கொண்டது ஒன்று ரெண்டு மூணு நாலு முற்று ஒட்டி கொண்டது. மேல்வாயும் நூற்றி முப்பத்தி நாலு, கீழ்வாய் நூற்றி இருபத்தி நாலு, கூழை குடித்ததால் ஒன்று ரெண்டு மூணு நூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி நாலு. அடுத்தது மே கீழே மேலே போகக்குள்ள பத்து கூழிடுது நூற்றி முப்பத்தி நாலு. அதான் மேல்வாயும் கூழை குடித்ததால் கூழை எதுகை கூழை குடித்தால். முதல் எழுத்து முதல்ல ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை. ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை. முற்றெதுகைகளை முற்றிலும் ஒட்டி கொண்டது முற்றெதுகை. ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது நம்ம இதுக்கு எடுத்துக்காட்டு போவோம். இப்போ அடி அடித்த அடி எதுகை, அடி எதுகை அடிதோறும் ஒன்றி ஒன்றி வருவது அடி அடி ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். நன்மையும் தன்மையுங்கிறது அடி எதுகை. அடி எதுகை அடியில் வந்து ரெண்டுமே ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருது பாருங்க. முதல் எழுத்து அளவொத்து ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அதில் அடி எதுகைங்கிறது அடியை தோறும் ஒன்றி வருவது அடி எதுகை. இணை எதுகை இதுலேயும் வந்து அடி எதுகை வந்தாலும் இதில் வந்து இணை எதுகை தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. இணை எதுகை இணை எதுகை வந்து அடி நாலு தான் கொடுப்பாங்க, மேலே உள்ள இது மட்டும் கொடுப்பாங்க. நான் ரெண்டு திருக்குறள் முழுசாக வந்து இதில் அடி எதுகை வருது. இணை எதுகை ஒன்று ரெண்டு ஒன்று வந்தால் அது இணை எதுகை. இணையாக பெய்த பொழிந்த அப்படி ஞாபகம் வச்சு இணையாக ரெண்டாயிரத்து ஒன்று வந்தால் அது எதுகை. இதில் எது இணை எதுகை? எது பன்னெண்டு ஞாபகம் வச்சு ஒன்று ரெண்டும் இணையாக பெய்த மழையால் பொழிந்த மழையால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டாக்கா இணையாக பொழியும் மழையால். ஃபஸ்ட்டு வந்து இணை வந்து ஒன்று ரெண்டாவது சொல்லும் வந்து இணை எதுகையாக இருக்குது. ஒன்று ரெண்டு இணை எதுகை. அடுத்தது பொழிப்பு எதுகை. ஒன்றும் மூணும் பொழிப்பு எதுகை. இணையாக பொழிந்த பொழிந்த மழையால். தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை வாளாண்மை போல கெடும். இதுலேயும் அடி எதுகை இருக்குது. ஆனால் TNPSC எக்ஸாமில் கொடுக்கக்குள்ள முதல் சென்ன இது மட்டும்தான் அவங்க சென்டென்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. அதில் நாலு சீரில் ஒன்றாவது சீரும் மூணாவது சீரும் இதாக இருக்குது. தாளாண்மை வேளாண்மை பொழிப்பெதுகை ரெண்டாவது எழுத்து ஒன்றி வர்றதுனால இது பொழிப்பு பொழிப்பு எதுகை. நாலாவது வந்து ஒரு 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 எதுகை. ஒரு எதுகைங்கிறது ஒரு மழையால். ஆனால் நான் பதினாலு. அதனால் ஒன்று நாலும் ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் நான் பொழிப்பெதுகை ஒன்று மூணு இது ஒன்று நாலு. கொஞ்ச நாள் இந்த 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 சென் இதை வச்சுக்கிட்டு இதை ஞாபகம் வச்சிங்க. அப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இது எப்படின்னு வந்துடும். ஒன்று மூணும் மடி மடியுளான் மாமுகடி என்ப மடியிலான் தாளுலால் தாமரையிலான் தாமரையினால். மடியுளான் மாமுகடி என்ப மடியிலான் தாளுலால் தாமரையினால். மடியுளான் மாமுகடி என்ப மடியிலான் தாளுலால் தாமரையினால். ஒரு எதுகை. ஒன்று மூணு ஒரு எதுகை. சாரி ஒன்று நாலு ஒரு எதுகை. சாரி ஒன்று மூணு தான் பொழிப்பு எதுகை. ஒன்று ஒன்று நாலும் ஒரு எதுகை. மடியுளான் மடியிலான் மடியுளான் மடியிலான். ஒன்றாவது ஒன்றாவது சீரில் ரெண்டாவது எழுத்தும் நான்காவது சீரில் ரெண்டாவது எழுத்தும் ஒன்றா இருக்குது. அதனால பதினாலு மடியுளான் மடியுளான்ங்கிறது மடியிலான் ரெண்டுமே ஒரு எதுகை. இப்போ ஒன்று நாலும் ஒன்றாவது சீரும் நாலாவது சீரும் அதாக இருந்ததுன்னா பன்னெண்டு பதிமூணு பதினாலு. இணையாக பொழிந்த ஒரு மழையால் பன்னெண்டு பன்னெண்டு வந்து என்னன்னாக்க இணையாக பொழிந்த பன்னெண்டு பதிமூணு ஒரு ஒரு மழையால் பதினாலு ஒரு மழையால் மழை அதான் ஒரு மழையால் ஒரு எதுகை வந்து மடியுளான் மாமுகடி என்ப மடியிலான் தாளுளான் தாமரையிலான் நாள் அப்படின்னு முடிஞ்சிருக்கு. இதில் வந்து ஒன்று நாலும் ஒரே ரெண்டாயிரத்து ஒன்றி வர்றதுனால இது ஒரு எதுகை. அடுத்தது கூழை எதுகை பார்ப்போம். ஒரு மழையால் கூழை குடித்ததால், அதாவது கூழை எதுகை பார்ப்போம். கூழைங்கிறது நூற்றி நூ நூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டு மூணு. கூழை கூழை எதுகை நூற்றி இருபத்தி மூணு. அதாவது இணையாக பெய்த சாரி இணையாக பொழிந்த ஒரு மழையால் பன்னெண்டு பதிமூணு பதினாலு. கூழை அப்படிங்கிறது நூற்றி இருபத்தி மூணு ஆயிடும். கூழை குடித்ததால் கூழை குடித்ததால் கீழ்வாயும் மேல்வாயும் ஒட்டிக்கொண்டு நூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி நாலு கீழேருந்து மேலே போகக்குள்ள நூற்றி முப்பத்தி நாலு அப்படி ஞாபகம் வச்சுங்க. கொஞ்ச நாள் ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை மறந்துடுங்க, இதை ஞாபகம் வச்சுக்கிங்க. கூழை எதுகை ஒன்று ரெண்டு மூணு, இது மூணு ஒன்றா ஒரு ரெண்டாயிரத்து ஒன்று வந்ததுன்னா இது கூழை எதுகை. சான்றவர் சான்றாண்மை குன்றின், சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு நிலத்தான். இதில் பாருங்க, ரெண்டாவது எழுத்து வந்து இன்னு வந்து மூணுலேயும் ஒன்று வருது, மூணு சீர்லையும். அதான் நூற்றி இருபத்தி மூணு ஒன்று ரெண்டு மூணு சீரில். இது கூழை எதுகை. கூழைன்னா ஒன்று ரெண்டு மூணு சேர்ந்து வரணும். முதல்ல அந்த அந்த சென்டென்ஸை வச்சு ஞாபகம் வச்சுங்க, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதை ஞாபகம் வச்சுங்க. கூழை எதுகை ஒன்று ரெண்டு மூணு மூணு சேர்ந்து வரும். கீழ்கதுவாய் எதுகை ஒன் நூற்றி இருபத்தி நாலு தூங்குக தூங்கி செயற்பால் செயற்பால தூங்கற்க. கீழ்கதுவாய் நூற்றி இருபத்தி நாலு. இப்போ இணையாக பன்னெண்டு பெய்த பொழிந்த பதிமூணு மழை பொழிந்த மழையால் பதிமூணு பதினாலு வந்து ஒரு ஒரு மழையால் ஒரு மழையால் பதினாலு. அதுக்கடுத்து நூற்றி இருபத்தி மூணு கூழை குடித்ததால் நூற்றி இருபத்தி மூணு கீழ்வாயும் நூற்றி இருபத்தி நாலு தூங்குக தூங்கி செயல் செயற்பால தூங்கற்க ஒன்று ரெண்டு நாலு நூற்றி இருபத்தி நாலு ஒன்றா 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 வந்ததுனால இது கீழ்க்கதுவாய் எதுகை. இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க. வினையால் வினையாக்கி கோடல் நனை கவுள், வினையால் வினையாக்கி நனை கவுள். இது ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருது. இது வந்து என்னது கீழ்க்கதுவாய் எதுகை நூற்றி இருபத்தி நாலு. அடுத்தது மேல்கதுவாய், இதே மோனைக்கும் இதே தான். இது வந்து இது இந்த இது வந்து மோனையிலையும் வர வரும். இதில் பார்த்தீங்கன்னா தூங்குக முதல் எழுத்து தூ தூ தூன்னு ஒன்றி வரதுனால இது மோனையாகவும் மோனையும் கே மோனையிலும் கேட்பாங்க. இது ரெண்டா இப்போ வந்து நம்ம எதுகை பார்த்துட்டு இருக்கனால இது ரெண்டாயிரத்து ஒன்றி வர்றது மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். தூங்குக தூங்கி தூங்குக்க, இது வந்து ரெண்டாயிரத்து ஒன்று ரெண்டு நாலில் ஒன்றி வர்றதுனால இது கீழ்க்கதுவாய் எதுகை. அடுத்து மேலன்னா நூற்றி முப்பத்தி நாலுக்கு போயிடணும். அழக்கொண்ட அழப்போம் இழப்பினும் மேல்கதுவாய் எதுகை நூற்றி முப்பத்தி நாலு. அழக்கொண்ட எல்லாம் இழ அழப்போம் இழப்பினும். இது ரெண்டாயிரத்து எதில் வருது? அழக்கொண்ட அழப்போம் இழப்பினும் மூணுலேயும் வந்து ஷா ஷான்னு வருது. இது ரெண்டாயிரத்து ஒன்று வர்றதுனால நூற்றி முப்பத்தி நாலு ஒன்று மூணாவது நாலாவது சீரில் ஒன்று வர்றதுனால இது வந்து மேல்கதுவாய் எதுகை அப்படின்னு சொல்கிறோம். மேல்கதுவாய் எதுகை அப்படிங்கிறோம். இதே தான் மோனைக்கும் இது வந்து எதுகை. மேல்கது ரெண்டாயிரத்து ஒன்று வர்றதுனால மேல்கதுவாய் எதுகை அப்படின்னு சொல்கிறோம். கீழ்வாயும் மேல்வாயும், மேல்வாயினா பத்து கூடிடணும், மேல்வாயும் முட்டி கொண்டது அப்படின்னு நாம வச்சுக்கிங்க. அதுக்கு அடுத்தது முற்றிலும் ஒட்டி கொண்டதுன்னு தான் சொல்கிறோம். அதனால முற்று மோனை அடுத்தது இருக்கு. எட்டாவது வந்து முற்று மோனை, சாரி சாரி முற்று எதுகை. இது வந்து மோனைக்கும் ப பயன்படும். தூ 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 நாலு இதுலேயும் வர்றதுனால இது முற்று மோனையும் இதில் வரும், முற்று எதுகையும் வரும். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு முற்று எதுகை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு முற்று வருதா, இது முற்று எதுகை. ஒன்று ரெண்டு மூணு நாலு முற்று வருதா ஒன்றா வர்றதுனால இது முற்று எதுகை. இடும்பைக்கு இடும்பை படு படுப்பர் இடும்பைக்கு. இது நான் நான் ஒன்று ரெண்டு மூணு நாலுலையும் டூ ரெண்டாவது எழுத்து ஒன்று வர்றதுனால இது முற்று எதுகை. இதுமாதிரி முற்று எதுகை. இது எட்டாவது வந்து முற்று எதுகை. இப்போ துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு முற்று எதுகை. இன்னொரு வாட்டி திருப்பி ரிவிஷனாக அதை பார்ப்போம். எதுகைனா முதல் எழுத்து அள அளவொத்து ரெண்டாவது எழுத்து வந்து ஒன்றி வருவது எதுகை. இது வந்து TNPSC குரூப் ஃபோர்லேயே ஏற்கனவே கேட்டிருக்காங்க இந்த இந்த கொஸ்டின் எதுகை இது என்ன. அதே மாதிரி மோனை எத்தனை வகைப்படும்? இப்போ எதுகை வந்து எட்டு வகைப்படுற மாதிரி மோனையும் அதே தான், ஆனால் எட்டு வகைப்படும். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. இது ஒரு ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக அந்த எதுகை மோனையில் வந்துடும். அதனால இதை ஞாபகம் வச்சிங்க. ரெண்டு கொஸ்டின் இப்போ உங்கள் கையில் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சிங்க. இயைபு முரண் அடுத்தது பார்க்க போகிறோம். அதில் கூட கொஞ்சம் கே அதுவும் கேட்பாங்க. இருந்தாலும் எதுகை முனை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் வந்து பாருங்கள், நம்மளோட நோக்கம் என்னன்னாக்கா நீங்கள் கோச்சிங் சென்டரே போகாமல் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் வெற்றி பெறலாம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நான் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறது நோக்கத்துக்காக தான் இதை போடுது. அதனால் கண்டிப்பாக நம்மளை ஃபாலோ பண்ணுற யா பாஸ் பண்ண வச்சு நல்ல ஒரு இது வரணும் அப்படிங்கிறது தான். நான் நான் TNPSC எக்ஸாமில் நிறைய எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன். அதனால தான் வந்து இவ்வளவு நான் சொல்கிறேன். இதை வந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். இதை தான் ஃபாலோ பண்ணணும். வீட்டில் இருந்தபடி தான் நான் படித்தேன். அதனால் வந்து நீங்களும் வீட்டில் இருந்து நம்ம இது கொஞ்சம் ஆலோசனை கேட்டு படிச்சு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருப்போம். அதனால் வந்து நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்குங்க. இது வீட்டில் இருந்தபடியே நீங்கள் படித்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த கோச்சிங் சென்டரும் போக வேண்டியதில்லை. கோச்சிங் சென்டர் போகிறதெல்லாம் தே தேவையில்லை. என்ன டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டை நம்ம வைக்கிறோம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது வந்து திருப்பி இன்னொரு வாட்டி எதுகை பார்ப்போம். எதுகைக்கும் மோனைக்கும் தெ தெரிஞ்சுக்கிறதுக்காக இணையாக இயைபு எல்லாத்துக்குமே இணையாக பொழியும் அடி அடிங்கிறது தனி. இணையாக பொழியும் ஒரு மழையால் கூழை குடித்ததால் கீழ்வாயும் மேல்வாயும் முற்றிலும் ஒட்டி கொண்டது. இணை வந்து பன்னெண்டு, பொழி பதிமூணு, ஒரு பதினாலு. அப்படின்னா ஒன்றாவது சீரும் ரெண்டாவது சீரும். பொழிங்கிறது ஒன்றாவது சீரும் மூணாவது சீரும். உருவுங்கிறது ஒன்றாவது சீரும் நாலாவது சீரும். கூழைங்கிறது நூற்றி இருபத்தி மூணு, ஒன்றாவது சீரு, ரெண்டாவது சீரு, மூணாவது சீரு. கீழுங்கிறது நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தி நாலு. அது பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு மேலே உள்ளது பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு. கீழே உள்ளது நூற்றி இருபத்தி மூணு, நூற்றி இருபத்தி நாலு, நூற்றி முப்பத்தி நாலு. கீழே இருந்து மேலே போனால் பத்து கூடியதுன்னு நம்ம வச்சுங்க. நூற்றி முப்பத்தி நாலு, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு வந்து முற்று முற்றா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு முற்று வந்துடும். அதனால் இணையாக பொழியும் ஒரு மழையால் கூழை குடித்ததால் கீழ்வாயும் மேல்வாயும் முற்றிலும் ஒட்டிக்கொண்டது. இணையாக பொழியும் ஒரு மழையால் கூழை குடித்ததால் கீழ்வாயும் மேல்வாயும் முற்றிலும் ஒட்டிக்கொண்டது. எதுகைனா ஒரு அடியில் முதல் எழுத்து முதல் எழுத்து வந்து என்ன வரும்? ஒன்று. முதல் எழுத்து வந்து ஒரு அடியில் முதல் மூன்று நான்கு நான்கு முதல் எழுத்து அளவுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது. அது வந்து T N P S C கேட்ட கொஸ்டின், குரூப் ஃபோரில் கேட்டிருக்க கொஸ்டின் இது. அடி எதுகை அடிதோறும் அடிதோறும் வந்து ரெண்டாவது எழுத்து ஒன்றி வர்றது வந்து அடி எதுகை. நன்மையுள் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும். அடி எதுகை நன் நன்மையும் தன்மையான், இது ரெண்டும் அடி எதுகை. இணை எதுகைனாக்கா இணை இணையாக பெய்த பொழிந்த மழையால், அதனால் இணைத்த இணை எதுகைங்கிறது ஒன்று ரெண்டு. வினைக்கண் வினையுடையான் கேண்மை வேறாக நினைப்பானை நீங்கும் திரு. இணை இணை எதுகைங்கிறது ஒன்றாவது ரெண்டாவது தான் உள்ளது. பொழிப்பு எதுகைங்கிறது ஒன்று மூணு. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடிகை. அப்படி ஒன்று மூணு வந்து ஒன்று இருந்தாக்கா அது பொழிப்பெதுகை. இணையாக பொழியும் மழையால் அப்படின்னு தாளாண்மை வேளாண்மை பொழிப்பெதுகை. ஒரு எதுகை ஒரு மழையால் மடியுளான் மாமுகடி என்பான் மடியிலான் தாளுளான் தாமரையினால். மடியுளான் மடினா ஒரு எதுகை, ஒன்று நாளும் ஒரு எதுகை. பன்னெண்டு பதிமூணு பதினாலு இணையாக பொழியும் ஒரு மழையால். கூழை குடித்ததால் நூற்றி இருபத்தி மூணு. அடுத்தது நூற்றி இருபத்தி மூணு வந்துடணும். கூழை குடித்ததால் அடுத்தது நூற்றி இருபத்தி மூணு வந்துடணும். அடுத்தது நூற்றி இருபத்தி மூணு வந்துடணும். கூழை எதுகை கூழை குடித்ததால் சான்றவர் சான்றாண்மை குன்றின் ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வர்றதுனால இது நூற்றி இருபத்தி மூணு கூழை எதுகை. நூற்றி இருபத்தி மூணுனா கூழை, கூழைன்னா ஒன்று ரெண்டு மூணு சேர்ந்து வரணும் அப்படிங்கிறது நீங்கள் மைண்டில் கொண்டு வந்துடணும். அப்புறம் கீழ்வாய் மேல்வாயெல்லாம் மறந்துடக்கூடாது, மறந்துடணும். கீழ்க்கதுவாய் கீழ்க்கதுவாய் நூற்றி இருபத்தி நாலு. தூங்குக தூங்கி செயற்பால் தூங்கற்க. இதில் தூ முதல் எழுத்தும் ஒன்றி வருது, அதனால இது வந்து கீழ்க்கதுவாய் மூனையிலையும் வரும். ஆனால் கீழ்க்கது எதுகை இப்போ அந்த அந்த பாடம் பார்த்துட்டு இருக்கிறதுனால கீழ்க்கதுவாய் எதுகை மட்டும் பாருங்க. ரெண்டாவது எழுத்து முதல் எழுத்து முதல் எழுத்து ரெண்டாவது எழுத்து பாருங்க, மூணுலையும் ஒன்றி வருது. தூங்குக தூங்கி செயற்பால தூங்கற்க. அப்போ ஒன்று ரெண்டு நாலு வந்து நூற்றி இருபத்தி நாலு வந்தாக்க நூற்றி இருபத்தி மூணு வந்து கூழை, நூற்றி இருபத்தி நாலு கீழ்க்கதுவாய், மேலே வந்து நூற்றி முப்பத்தி நாலு மேல்கதுவாய். இதில் வந்து இன்னொரு எடுத்துக்காட்டு வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவுள். வினையால் வினையாக்கி நனைக்கவுள். இதில் நை ரெண்டு மூணுலேயும் ஒன்றா வந்திருக்கா? ஒன்றாவது சீரு, ரெண்டாவது சீரு, நாலாவது சீரு. நூற்றி இருபத்தி நாலு கீழ்க்கதுவாய், நூற்றி இருபத்தி நாலு கீழ்க்கதுவாய்.
அடுத்தது மேல்கதுவாய். மேல்கதுவாய்னு கீழ்வாய்க்கும் மேல்வாய்க்கும் இன்னும் பத்து வித்தியாசம் வச்சுங்க. மேல்கதுவாய் நூற்றி முப்பது நாலு. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பின். அழக்கொண்ட ஒன்று, அழப்போம் மூணு, இழப்பினும் நாலு. ஒன்றாவது சீரு, மூணாவது சீரு, நாலாவது சீரு, ஒன்று மூணு நாலு ஒன்றா வர்றதுனால இது வந்து ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருது அழ அழ இழப்பினும். அதனால வந்து இது வந்து மேற்கதுவாய் எதுகை. ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை. அதில் உள்ள டைப் வந்து ஏழு, ஏழாவது டைப்பு அடி எதுகையெல்லாம் சேர்த்து ஏழு. அடுத்தது முற்று எதுகை. முற்று எதுகை அடுத்தது பார்ப்போம். எட்டாவது வந்து முற்று எதுகை. அதே மாதிரி மோனையும் எட்டு வகை தான் படும். ஏன்னா அடியோடு சேர்த்து முற்று எதுகை. முற்றெதுகை துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு. நா நாலு சீர்லையும் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வர்றதுனால இது முற்று முற்று. ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்தாக்கா அது எதுகை. அதில் நாலு சீர் ஒன்றி வந்தாக்கா முற்று எதுகை. ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலுலையும் ஒன்றி வருது பாருங்க. அடுத்தது இதுலேயும் பாருங்க, இடும்பைக்கு இடும்பை, படுப்பை இடும்பைக்கு. மூணு நாலு நாலு சீர்லையும் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வர்றதுனால இதுவும் வந்து முற்று முற்று எதுகை. இன்னொரு வாட்டி எப்படி ஞாபகம் வச்சுக்கிறாங்க அந்த சென்டென்ஸ் இன்னொரு வாட்டி பார்த்துக்குவோம். பார்த்துட்டு இந்த வீடியோவோட எடுத்துக்குவோம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இந்த T N P S C edhugai மோனை சம்மந்தமாக கேட்ட கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இணையாக பொழியும் ஒரு மழையால் கூழை குடித்ததால் கீழ்வாயும் மேல்வாயும் முற்றிலும் ஒட்டி கொண்டது. இணை மோ இணை ஒன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு நூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி நாலு கீழேருந்து மேலே போனால் பத்து கூடியிருந்து நூற்றி முப்பத்தி நாலு. முற்றிலும் ஒட்டி கொண்டது வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு. இணை மோனை இணை எதுகை எல்லாத்துக்கும் ஒன்று ரெண்டு. பொழி பொழிப்பு மோனைக்கு ஒன்று மூணு. ஒரு ஒரு இது எதுகை மோனையாக இருந்தாலும் ஒன்று நாலு. இப்போ நம்ம எதுகை பார்த்துட்டு இருக்கோம், எதுகைன்னே சொல்கிறேன். எதுகை மோனை ரெண்டுக்குமே இயைபு எல்லாத்துக்குமே தான் வரும், முரண் எல்லாத்துக்குமே தான் வரணும். இருந்தாலும் இந்த இதை பார்க்க தொட்டு சொல்கிறேன். எதுகை பார்க்க தொட்டு ஒன்றாவது சீரும் ரெண்டாவது சீரும் அடி எதுகைங்கிறது முதல்ல உள்ளது. ரெண்டாவது வந்து அடி இணை எதுகை அப்படிங்கிறது ஒன்றாவது சீரும் ரெண்டாவது சீரும் ஒன்றா வந்தால் இணையாக இணை இணை எதுகை. பொழியும் பொழிப்பு எதுகை ஒன்று மூணு பதிமூணு. அடுத்தது பதினாலு ஒரு ஒரு எதுகை ஒன்று நாலும் பொழிப்பு எதுகை ஒரு எதுகை ஒன்று நாலும். கூழை எதுகை ஒன்று ரெண்டு மூணு. கீழ்கதுவாய் எதுகை கீழ்கதுவாய் எதுகை ஒன்று ரெண்டு நாலு. மேற்கதுவாய் எதுகை ஒன்று மூணு நாலு. முற்று எதுகை ஒன்று மூணு நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு. ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இதில் வந்து இணை எதுகை, பொழிப்பு எதுகை, உருவ எதுகை, கூழை எதுகை, கீழ்கதுவாய் எதுகை, மேற்கதுவாய் எதுகை, முற்று எதுகை அப்படின்னு ஏழு டைப் எதுகை இருக்குது. அடி எதுகையோட சேர்த்து எட்டு எதுகை இருக்குது. எட்டு டைப் எதுகை இருக்குது. இப்போ இதை பாருங்கள். இணை எதுகைங்கிறது ஒன்றாவது சீரும் ரெண்டாவது சீர்லையும் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. பொழிப்பு எதுகைங்கிறது ஒன்றாவது சீர்லையும் மூன்றாவது சீர்லையும் ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது பொழிப்பு எதுகை. ஒரு எதுகைங்கிறது ஒன்றாவது சீர்லையும் நான்காவது சீர்லையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. கூடை எதுகை என்பது ஒன்றாவது சீர், ரெண்டாவது சீர், மூணாவது சீர் மூன்று சீர்கள்லையும் மூன்று சீர்களையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது கூழை எதுகை. கீழ்க்கதுவாய் எதுகைங்கிறது ஒன்றாவது சீர், ரெண்டாவது சீர், நாலாவது சீர் சீரில் முத இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது கீழ்க்கதுவாய் எதுகை. மேல்கதுவாய் எதுகைங்கிறது ஒன்றாவது சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீரில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது மேல்கதுவாய் எதுகை. முற்று எதுகைங்கிறது ஒன்றாவது சீர், ரெண்டாவது சீர், மூணாவது சீர், நாலாவது சீர், நான்கு சீர்களையும் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது முற்று எதுகை. மூணு முதல் ரெண்டு எழுத்துல ஒன்றி வருவது இணை எதுகை, ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. ரெண்டாவது எழுத்து ஒன்று மூணாவது சீரில் ஒன்றி வருவது பொழிப்பு எதுகை, உருவ எதுகை. இதெல்லாம் பார்த்துங்க. அடுத்தது வந்து நம்ம இயைபு முறையெல்லாம் பார்ப்போம். நன்றி. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நல்லா படிங்க. வாழ்த்துக்கள்.